AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான், நான்காம் இடத்திலே குரு, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சூரியன் புதன் கேது, ஏழாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புதன் ஏழாம் இடத்துல பலமாக அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க மீனராசிக்காரர்கள். அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, அதெல்லாம் பாருங்கள் வளர்ச்சி இருக்கும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது ஜென்மசனி காலம் பாருங்கள். ஜென்மசனி காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் பாருங்கள் எங்கே சென்றாலும் பாருங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க ஜென்மசனி காலகட்டத்தில். அதே போல் உணவு பழக்க வழக்கத்துலேயும் பாருங்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். வீட்டு சாப்பாடு மட்டும்தாங்க இந்த காலகட்டத்தில் சாப்பிட்ணும். அதே போல் பேச்சை குறைக்கணும் மீனராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில். யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அதே போல் புது நபர்கள் நம்பக்கூடாது. ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒரு மெசேஜ் வருது, ஏதாவது ஒரு லிங்க் வருதுன்னா அதெல்லாம் அழுத்தக்கூடாதுங்க ஜென்மசனி காலகட்டத்தில். அதன் மூலம் பாருங்கள் உங்களுக்கு நிறைய விரயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜென்மசனி காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க மீனராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள் இந்த மாதம் செவ்வாய் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இது பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தாங்க யோகாதிபதி. அதுவும் முதல் தர யோகாதிபதி செவ்வாய். மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் இரண்டாம் அதிபதி, சனி வந்து லாபாதிபதி. அப்போ செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்குங்க. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்குள்ளே வராத பணமெல்லாம் வந்துருங்க மீனராசிக்காரர்களுக்கு. அதே போல் அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு அபார வளர்ச்சி கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, அதிலெல்லாம் நல்ல ஒரு பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும். அப்போ செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பாருங்கள் ராசியை பார்க்கறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் ஜென்மசனி காலகட்டத்தில் பாருங்கள், மீனராசிக்காரர்கள் அசையா சொத்தில் முதலீடு செய்யலாம். ஒரு இடம் வாங்குறேன், ஒரு வீடு கட்டுறேன், இது போன்ற செலவுகளை கட்டாயம் செய்யலாங்க. ஆனால் ஒரு பெருசாக முதலீடு பண்ண போகிறேன், அடுத்தவங்கள்ட்ட ஏதாவது பாருங்கள் இந்த காலகட்டத்தில் பணம் கொடுக்க போகிறேன், அது மாதிரி விஷயத்தெல்லாம் பாருங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். அப்போ பாருங்கள், செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறதுனால கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், நம்பிக்கை நாணயம் சிறந்து விளங்கும். அதே போல் பாக்கியாதிபதி பாருங்கள் ராசியை பார்க்குறார், வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் செவ்வாய் ராசியை பார்க்குறது. என்ன ஒரு விஷயம்னா, செவ்வாய் ரத்தக்காரகன். அப்போ ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் விழிப்பாக போகிறது நல்லதுங்க. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பாருங்கள் எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். செவ்வாய் எட்டாம் இடத்துல அமர்ந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்வையிடுவார். அப்போ ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறதுனால உங்களுக்கு இரண்டாம் அதிபதியே ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு பண விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி, எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருப்பார். எதிர்பாராத ஒரு திருப்பு முனை, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ சுக்கிரனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும். செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். சுக்கிரன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது ஒரு ஏரி, குளம், குட்டை, நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது, கடலில் குளிக்கிறது, இது போன்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு பாருங்கள், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைவதனால மீனராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலேயும், மீனராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே போல் சூரியன் பாருங்கள், மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல கேது நோக்கி பயணிக்கிறார். சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது பாருங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்க வரையும் நல்ல தைரியம் கொடுக்கும். செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. ஏன்னா சூரியனுக்கு கோச்சாரத்தில் ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். புதுசாக ஒரு சிலருக்கு வேலை கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், சூரியன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். அதாவது ஆறாம் அதிபதியும் லாபாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ஏதாவது சுலப கடன் கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் பதினேழு தேதிக்கு அப்புறம். அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் இந்த மாதம் ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். அதாவது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரையும் புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். புதன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு சில சங்கடங்கள், ஒரு சில நஷ்டங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் புதன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் பாருங்கள், உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வருங்க.
அதாவது செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதாவது ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா பாருங்கள், வெற்றிகரமாக நீங்கள் வெளிநாடு சென்று ஒரு நல்ல கம்பெனியில் அமர்வதற்கு வாய்ப்பு கொடுக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிரயாணம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, பண்ணை தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் தேடி வருங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு புதன் வந்து ராசியை பார்க்கறதுனால புதாத்திய யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகுங்க செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம். அதாவது ஏழாம் அதிபதியும் லாபாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துப்பாங்க. ஒரு சிலருக்கு மனைவி வழி சொத்துக்கள் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஏழாம் அதிபதியும் லாபாதிபதியும் பார்த்துக்கிட்டா அந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதியை தொழில்காரகன் சனி பகவான் பார்வையிடுகிறார். அப்போ செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. அதாவது உங்களுடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வரும், நீண்டகால ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் மீன ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மூணு, நாலு, அஞ்சு, செப்டம்பர் எட்டு, ஒன்பது, பத்து, செப்டம்பர் பதிமூணு, பதினாலு, செப்டம்பர் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, செப்டம்பர் இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மீனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.